வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் திருமண வாழ்க்கை என்பது ஒரு சிலருக்கு ரொம்ப தாமதமாக கிடைக்கும். வயது முப்பத்தி ரெண்டு ஆன பிறகும் திருமண வாழ்க்கை என்பது இல்லாத நபர்களும் இருப்பாங்க. இதை எப்படி நம்ம நவாம்ச கட்டத்தை வைத்து கணித்து பார்க்க முடியும்? ராசி கட்டத்தை வைத்து பல பதிவுகள் எப்படி திருமண வாழ்க்கை தாமதமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குன்றத நான் பல பதிவுகளும் சொல்லியிருக்கேன். ஆனால் நவாம்சத்தை வைத்து எப்படி ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை தாமதமாகத்தான் கிடைக்கும் என்பதற்கு என்ன கணிப்பு இருக்கிறது, அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. ஒரு ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என்றால் ராசி கட்டத்தை முழுமையாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதற்கு பக்கத்திலே நவாம்ச கட்டமும் எழுதி வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த நவாம்ச கட்டத்தை வைத்து எந்த பலன்களை நம்மால் கணிக்க முடியும்? ராசி கட்டத்தில் எழுதப்பட்டிருக்கின்ற ஒரு கிரகம் எந்த பலத்தில் இருக்கிறதோ அந்த பலத்தை முழுமையாக பெற்றிருக்கிறதா என்பதை நவாம்ச கட்டத்தை வைத்துதான் நம்மால் கணிக்க முடியும். நவாம்ச கட்டத்தில் ஒரு கிரகம் பலம் இழந்துவிட்டால் அதனுடைய உண்மை நிலை பலம் இழந்த நிலைதான் என்பதை நம்ம எடுத்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் ராசி கட்டத்தில் உச்ச வீடான மகர ராசியில் இருக்கின்றார் என்றால் அதே செவ்வாய் உச்ச வீட்டில் இருந்தால் வர்க்கோத்தமம் பெற்று பலமாக இருக்கக்கூடிய அமைப்பு. நவாம்சத்தில் உச்சம் பெற்ற செவ்வாய் கடக ராசியில் வந்து அமர்ந்து விட்டால் அப்ப செவ்வாயினுடைய பலம் என்பது முழுமையாக இழந்துவிட்ட நிலையை காட்டக்கூடிய அமைப்பு. இப்படி நவாம்சத்தை கொண்டு ஒரு ஜாதகத்தில் எப்படி ஒரு கிரகம் பலமா இருக்கா இல்ல பலம் இல்லையா என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நவாம்சத்தில் ஒரு கணிப்பை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஜோதிட வகுப்பு தான் இன்னைக்கு வகுப்பு.
இந்த உதாரண ஜாதகத்தில் லக்கணம் துலாம் லக்கணம். துலாம் லக்கணத்திற்கு ஏழாம் இடம். ஏன்னா இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை தாமதமாகுமா இல்லை சீக்கிரமாக இளம் வயதில் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கா, அதுதான் பார்க்க போறோம். அதனால் லக்கணத்திற்கு ஏழாம் இடம், லக்கணத்திற்கு ஏழாம் இடமாக மேஷ ராசி வரும். மேஷ ராசியினுடைய அதிபதி செவ்வாய். நான் வேறு எந்த கிரகங்களையுமே இந்த ராசி கட்டத்துல போடலை. ஏன்னா உங்களுக்கு குழப்பம் இல்லாம நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால லக்கணத்தையும் ஏழாம் இடத்த அதிபதியை மட்டும்தான் போட்டிருக்கேன்.
லக்கணத்திற்கு ஏழாம் இடமான மேஷ ராசி, மேஷ ராசியினுடைய செவ்வாய் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்ற நிலையில் இந்த ஜாதகத்தில் இருக்கின்றார். லக்கணத்திற்கு நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகஸ்தானத்துல ஏழாம் இடத்த அதிபதி இருப்பதால் இவருக்கு திருமண வாழ்க்கை என்பது மிக இளம் வயதில் நடந்திருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. ஏன்னா சுகஸ்தானம் செயல்பட வேண்டும் இல்லையா? அப்போ சீக்கிரமா திருமண வாழ்க்கை என்பது அமையக்கூடிய அமைப்பாகத்தான் இந்த ஜாதகத்தில் ஏழாம் இடத்த அதிபதி உச்சம் பெற்ற நிலையில் இருக்கார். ஆனால் உண்மையில் இந்த ஜாதகருக்கு வயது முப்பத்தி ஐந்தை கடந்த பிறகும் திருமண வாழ்க்கை என்பது கைகூடவில்லை. அது ஏன்? இப்போ ராசி கட்டத்தில் செவ்வாய் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கின்றார். அதே செவ்வாய் அம்ச கட்டத்தில் எப்படி இருக்காருன்னு பார்க்கலாம். செவ்வாய் இருக்கக்கூடியது மீன ராசி, குருவினுடைய வீடு. அப்போ இந்த ஜாதகருக்கு செவ்வாய் உச்ச நிலையில் இருந்தாலும் ராசி கட்டத்தில் அம்ச கட்டத்தில் இருக்கும்போது நட்பு வீட்டில் தான் இருக்கின்றார். அப்போ அவருக்கு பலம் என்பது குறையல அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நட்பு வீட்டில் ஒரு கிரகம் இருக்கின்ற பொழுது அது தன்னுடைய பலன்களை நல்ல ஆற்றலுடன் வெளிப்படுத்தும். செவ்வாய் நீசம் பெற்ற நிலையில் இருந்தாதான் நம்ம என்ன நினைக்கணும், அப்ப இந்த ஜாதகருக்கு ஏழாம் இடம் அதிக பலத்துடன் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் நட்பு வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் தன்னுடைய பலத்துடன் இருக்கின்றார் என்பதை நம்ம எடுத்துக்கலாம். மகர வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் உத்ராட நட்சத்திரம் நான்காவது பாதத்தில் இருக்கின்றார். ஏன்னா மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்ராடம், திருவோணம், அவிட்டம். அதில் இந்த செவ்வாய் இருக்கக்கூடியது உத்ராடம் நான்காவது பாதத்தில் இருக்கிறதுனால்தான் அம்ச ராசியில் அம்ச கட்டத்தில் செவ்வாய் மீன ராசியில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நிலை. இதே உத்ராடம் மூன்றாவது பாதமாக இருந்தா கும்ப ராசியில வந்து செவ்வாய் அமர்ந்திருப்பாரு. இப்ப செவ்வாய் இருக்கக்கூடிய இடம் மீன ராசி, குருவினுடைய வீடு. ராசி கட்டத்தில் ஏழாம் இடத்த அதிபதி நவாம்ச கட்டத்தில் செவ்வாய் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா மீன ராசியில வந்து அமர்ந்திருக்காரு. செவ்வாய்க்கு வீடு கொடுத்த கிரகம் குரு. இப்ப இவருடைய பலத்தை நம்ம பார்க்கறதுக்கு ராசி கட்டத்தை தான் பார்க்கணும். இந்த வகுப்புல நீங்க பார்க்க போறது நவாம்ச கட்டத்தில் எப்படி ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகக்கூடிய நிலையை நம்ம கணக்கு செய்யலாம். அதை கணிப்பதற்கு அம்ச கட்டத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இன்னைக்கு ஜோதிட வகுப்பு இல்லையா? அப்போ ஏழாம் இடத்த அதிபதியான செவ்வாய் மீன ராசியில் அமர்ந்திருக்காரு. செவ்வாய்க்கு வீடு தந்த கிரகமான குரு ராசி கட்டத்துல எப்படி இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ராசி கட்டத்தில் லக்கணத்திற்கு ஆறாம் இடத்தில் குரு ஆட்சி பெற்ற நிலையில் அமர்ந்திருக்காரு. எட்டாம் இடத்தில் இருந்தாலும் இல்லை பனிரெண்டாம் இடத்தில் குரு அமர்ந்திருந்தாலும் இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது ஒரு வயசு முப்பத்தி ரெண்டு ஆன பிறகுதான் திருமண வாழ்க்கை என்பது அமையும். அது வரைக்கும் பல வரன்கள் தட்டி போயிட்டே இருக்கும். அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு நல்ல ஜாதக அமைப்பெல்லாம் இருக்கும், தோஷங்களும் பலமா இருக்காது. ஆனாலும் திருமண வாழ்க்கை என்பது கை கூடாமல் நழுவிட்டே இருக்கும். அப்ப நவாம்ச கட்டத்திலிருந்து எப்படி ஒரு ஜாதகருக்கு இந்த கணிப்பை நீங்க கணிக்கணுன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நவாம்ச கட்டத்தில் ஏழாம் இடத்திரு அதிபதி நிற்கக்கூடிய ஸ்தானம் என்னன்னு பாருங்க. அவருக்கு வீடுக்கு தந்த கிரகம் ராசி கட்டத்தில் மறைந்து போனால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது மிகவும் தாமதமாகக்கூடிய நிலை. இப்படிதான் நீங்க ஜாதகத்துல நவாம்ச கட்டத்தை வைத்து தெரிந்து கொள்ள முடியும். இதற்கு ரொம்ப அதிகமான கணிப்பு விதிகள் என்பது தேவைப்படாது. நீங்க பார்த்த மாத்திரத்திலேயே நீங்க கணிச்சிடலாம். நவாம்ச கட்டத்தை பார்த்த உடனே இந்த கிரகம் ஏழாம் இடத்த அதிபதி நிற்கக்கூடிய வீடு என்னன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்த கணிப்பு மிக எளிதாக வந்துடும்.
ஏழாம் இடத்த அதிபதிக்கு நவாம்சத்தில் வீடு தந்த கிரகம் ராசி கட்டத்தில் வந்து அமர்கின்ற பொழுது அதற்கு சுப கிரகமான குருவினுடைய பார்வை கிடைத்தால் அந்த ஜாதகருக்கு இந்த வயசு முப்பத்தி ரெண்டுக்கு முன்பாகவே திருமண வாழ்க்கை என்பது கைகூடலாம். குருவே வக்ர கதியில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற கிரகமாக ஜாதகத்தில் இருந்து இந்த வீடு தந்த கிரகத்தை பார்த்தால் திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகும். இந்த ஏழாம் இடத்த அதிபதிக்கு வீடு தந்த கிரகம் ராசி கட்டத்தில் பாவ கிரகங்களுடைய சேர்க்கை, பாவ கிரகங்களுடைய பார்வை, சனி செவ்வாய் போன்ற பாவ கிரகங்களுடைய பார்வையோ இல்லை ராகு கேதுவுடன் சேர்ந்து ராசி கட்டத்தில் அமருகின்ற பொழுது திருமணம் என்பது மிகவும் தாமதமாக வயது நாற்பதை கடந்த பிறகுதான் திருமண வாழ்க்கை என்பதே அமையும். ஜாதக பலன்கள் என்று பார்க்கின்ற பொழுது நவாம்ச கட்டத்தையும் சேர்த்து வைத்துதான் ஜோதிடர்கள் பலன் எடுப்பார்கள். ஆனால் அதை பார்க்கக்கூடிய முறை என்பது, கணக்கீடு என்பது வித்தியாசப்படும். அதில் மிக முக்கியமான ஒரு விதிதான் இன்னைக்கு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது. ஏன்னா சிலர் என்ன பண்றாங்க, ஜாதகம் கொடுக்கும் போதே நவாம்ச கட்டத்தையும் சேர்த்து பார்த்து எனக்கு பலன் கொடுங்க அப்படின்றீங்க. நவாம்ச கட்டம் இல்லாமல் ஒரு ஜாதகருக்கு ஒரு பலன் எடுக்க முடியாது. அப்போ அந்த ஜாதகத்தில் நவாம்ச கட்டத்துல ஒரு கிரகம் எந்த இடத்துல இருக்கு, அந்த கிரகத்தினுடைய முக்கியமான ஒரு குறிப்பை எடுக்கணும் அப்படின்னு சொன்னா மீண்டும் ராசி கட்டத்தை பார்த்து தான் முடிவு செய்ய முடியும். நவாம்சத்தை கொண்டு ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகக்கூடிய நிலையை எப்படி கணக்கீடு செய்யணும், அதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.